கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, இந்த கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இப்போ காலமும் நேரமும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இப்போ பொதுவாக நமக்கு இயற்கையின் கால சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த பதிவில் பார்க்குறோம். சாதாரண வேலைக்கு போகக்கூடிய கூலி தொழிலாளி முதல் உயர் பதவி, உயர் தொழில் செய்யக்கூடிய மிட்டா மிராசுன்னு சொல்லுவாங்க தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்கள் இந்த கால நேரத்தில் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். அப்போ கடகராசி அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் 8ல் ராகு, இதில் கவனம் எடுத்துக்கிடணும். பாக்கியத்தில் சனி, 2ஆம் இடத்துல கேது, இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிடணும். விரயஸ்தானத்தில் குரு. இப்போ இதை நீங்கள் கவனமாக இருக்கணும் இல்லையா? அப்போது கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போது கால நேரம் எப்படி இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னா, வெளிநாடுகளுக்கு முயற்சி எடுத்து வெளிநாட்டிலிருந்து வருமானம் வரக்கூடிய யோகம் முதல்ல இருக்கு. கால நேரம் அப்படி இருக்கு வச்சுக்கோங்க. அதே போல் கணவன் மனைவி பேச்சுவார்த்தை உறவுகள் ரொம்ப கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். பேச்சில் ரொம்ப கவனம். கடகராசிக்கு பேச்சில், அதாவது நாக்கில் சனி இருக்குடான்னு சொல்லுவாங்க இல்லையா? சனி பகவானை அப்படி அலட்சியமாக பேசிடவும் முடியாது. அதனால கடகராசி அன்பு சகோதர சகோதரிகள் பேச்சில் கவனமாக இருக்கணும். காரணம் என்னன்னா, தவறான பழக்கங்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஒரு குடும்பத்துக்கு தெரியாமல், வீட்டுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமான ஒரு காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த நேரத்தில் 8ஆம் இடத்து ராகு தருவார். நீங்கள் கவனம் எடுத்துக்கிடணும். அது போக முதலீடு செய்யும்போது கவனமாக இருக்கணும். அதாவது ஒரு தொழில் தொடங்குறேன், நீ வந்து சேர்ந்துக்க, நீ கொஞ்சம் பணம் கொடு, நான் கொஞ்சம் பணம் போடுறேன்னா போகக்கூடாது.
சரி, ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தையில் இப்போ முதலீடை போட்டிங்கன்னா பெரிய பணம் கிடைக்கும். ஏன்னா ஒரு எச்சரிக்கை இருந்தாலும் ஒரு அசாதாரண வெற்றியும் இருக்கும் அப்படிங்கிறதான் இயற்கையான சூழல். ஏன்னா வேத பஞ்சாங்கத்தில் ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கில் பொதுவாக இந்த நிழல் நம்ம உடம்புல வெயில் படாமல் வெறும் நிழலே பட்டிருந்தா ஒரு ரியாக்ஷன் கிடைக்கும். அப்போ நிழல் நல்ல கூலிங்காகவே இருந்து திடீர்னு வெயில் கிடைச்சா அதில் ஒரு மாற்றம், புத்துணர்ச்சி கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி கிரகங்களும் இப்போ இருக்கிற கால நேரமும் எப்படி இருக்குது அப்படிதான் கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த பதிவில் பார்க்குறோம். அப்போ பொறுமையும் நிதானமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வேணும். அதே போல் பழைய வீடு மராமத்து பார்க்கறது, இடித்து சின்ன சின்ன வேலைகள் செய்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது, வீட்டை சுத்தம் செய்வது, இது போல காரியங்களெல்லாம் நீங்கள் செய்யலாம். பூஜை அறைகளை மாற்றி அமைக்கலாம். அந்த மாதிரியான சூழல்கள் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும். பலவிதமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, பொதுவாக பெரிய மனிதர்களோட ஒரு சந்திப்பு இருக்குது, பண வரவு உண்டு. தடைகளாக இருக்கும். ஒரு கொடுக்கல் வாங்கல் பேச்சுவார்த்தை, கோர்ட்டு கேஸு, திருமண காரியங்கள் தடை, இதெல்லாம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். நம்ம செய்கிற காரியங்களில் தடைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பை இந்த 8ஆம் இடத்து ராகு தருவார். கவனமாக இருக்கணும். அதே போல் திருமண அது மாதிரியான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அதெல்லாம் உங்களுக்கு அதீத வெற்றியும் மனமகிழ்ச்சியும் தரும். அதே மாதிரி பழைய விஷயங்களை மாற்றி அமைக்கலாம். அதை நீங்கள் வீட்டை இடித்து கட்டுறது, பழைய சொத்தை விற்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். அதே போல் குலதெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணலாம். ஆன்மீக பயணம் போகிறது. திடீர்னு நீங்கள் நல்லா இருந்துகிட்டே இருப்பீங்க, திடீர்னு அதீத ஆன்மீகத்துக்குள்ளே இறங்கி பக்தி செலுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த நேரத்தில் இருக்கும். மொத்தத்தில் முன்னோர்கள் வழிபாடு, தெய்வ வழிபாடெல்லாம் உங்களை தொடரும். எந்த மாதிரியான கால நேரம் அப்படி. அப்போ இங்கே என்ன இருக்குது அப்படின்னா, கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்களுடைய தாயார் தந்தையர் வயதானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள உடல் நலத்தில் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். சங்கடங்கள் வருவதற்கு உண்டான வாய்ப்பு இந்த கால நேரம் இருக்கிறது. அதே போல் நீங்கள் எங்கேயாவது பயணம் போனீங்கன்னா, வண்டி வாகனத்தில், டூ வீலரில், காரில் இந்த மாதிரி பயணம் போனீங்கன்னா கவனமாக போகணும். கூட ஆட்கள் வச்சுக்கிடணும். அதே போல் உடல் நிலத்திலையும் கவனம் செலுத்திக்கிடணும். அடிக்கடி உடம்புக்கு சரியில்லாமல் போகிறது, நெஞ்செறிகிறது, வயிறு கோளாறு வர்றது, முதுகு வலி வர்றது, தொண்டை வலி வர்றது, இதெல்லாம் வரும். அதே போல் சின்ன குழந்தைங்க கடகராசியில் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். மொத்தத்தில் இந்த கால நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், முதலீடு செய்யும்போது கவனம், வெளியூர் வெளிநாட்டு பயணம் கவனம் தேவையில்லை, நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கிறது. ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி இருக்கிறது. அதே போல் கலைத்துறைகளில், சினிமா துறை, இந்த மாதிரி விஷயங்கள், இரவு நேர கேளிக்கை விருந்து நிகழ்ச்சிகள் நடத்துறது, இரவு வியாபார தொழில் செய்கிறது, இவர்களுக்கெல்லாம் நல்ல வெற்றி, நல்ல லாபம். நீங்கள் எதில் கவனம் இருக்கணும்? இப்போ மனசு குழம்பிக்கிட்டே இருக்கும். மனக்குழப்பம் அதிகமாக ஏற்படக்கூடிய கால நேரமாக இருக்கிறது. 100க்கு 65% தான் நம்ம கொடுக்க முடியும். கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளே, பேச்சில் கவனம், பயணங்களில் கவனம், தாயார் உடல்நிலையில் கவனம், உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம். பாருங்கள், 8ஆம் இடத்து ராகு அப்படின்னும்போது திரும்ப திரும்ப இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரங்களில் பண வரவு உண்டு, அதில் பயப்பட வேணாம். பண வரவு சீரான பணவரவு உண்டு. அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் பெரிய பணவரவு உண்டு. இடம் வீடெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இதெல்லாம் உண்டு. ஆனால் நீண்ட நாள் நோய் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் மனதில் நினச்சிக்கிடணும். திருமண முயற்சிகள் இதெல்லாம் நீங்கள் அதே போல் குடுக்கல் வாங்கல், கடன் வாங்க போகக்கூடாது. கடனுக்கு ஜாமீன் போடுவதோ கடன் வாங்க போவதோ இது கூடவே கூடாது. ஒரு இடத்தை விற்று கூட ஒரு காரியம் பண்ணலாமே ஒழிய, கடன் 1000 ரூபா தானேன்னு சொல்லி வாங்க போய் அது பேச போய் அது பெருசாக முத்தி வாக்குவாதமாக மாறி நட்புகள் முறிந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பேச்சில் கவனமும் நிதானமும் கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இருந்தால் இந்த கால நேரம் உங்களுக்கு சாதகமான கால நேரமாக நீங்கள் மாற்றிக்கிடலாம். இது மாதிரியான சூழலில் நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படின்னு முன் யோசனையோடு நடந்து கொண்டால் எல்லா விதத்திலும் நன்மை கிடைக்கும். இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.